என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே நான்காம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு திருப்தியான பின்பு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஓசியா பதிமூன்றாம் அதிகாரம். திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமையாயிற்று, அதனால் என்னை மறந்தார்கள். ஓசியா பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த அதிகாரத்திலே எப்ராயிம், இஸ்ரவேல், சமாரியா ஆகிய மூன்று நாடுகளும் எப்படி பாவம் செய்து தண்டிக்கப்பட்டன என்று தீர்க்கதரிசி விவரிக்கிறார். எப்ராயிம் செய்த பெரும் பாவம் விக்கிரக வணக்கமாகும். இவர்கள் பாகாலையும் கன்றுக்குட்டியையும் பொன், வெள்ளி ஆகியவற்றால் செய்யப்பட்ட சுரூபங்களையும் வணங்கினர். அதனால் இவர்கள் அழிந்து போவார்கள். காலை மேகம், விடியற்காலத்து பனிக்காற்று, பறக்கடிக்கிற பதர், கூண்டிலிருந்து போகிற புகை ஆகியவை போல சீக்கிரத்தில் மாயமாகி ஒழிந்து போவார்கள். இந்த உவமைகளை மனதில் ஓடுபடமாக சிந்தித்துப் பாருங்கள். விக்கிரக வணக்கத்தார் இவை போலவே அதிசீக்கிரத்தில் அழிந்து போவார்கள். எகிப்திலிருந்து அழைத்து வந்த போது கொடுத்த பத்து கட்டளைகளில் முதல் கட்டளை கர்த்தரையன்றி வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்பதல்லவா? அக்கட்டளையை மீறியதால் தேவன் சிவிங்கியைப் போல பதிவிருந்து புத்தியை பறிகொடுத்த கரடி போல எதிர்த்து சிங்கத்தைப் போல பட்சித்துப் போடுவாராம். இஸ்ரவேலர் தங்களுக்குத் தாங்களே கேடு உண்டாக்கிக் கொண்டார்கள். கீழ்க்காற்றினால் ஊற்றுகள் வற்றிப் போகும், துறவு சுவரிப்போகும். அக்காற்று உண்ணும் பொருட்களையும் வாரிக்கொண்டு போகும். சமாரியர் தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணியதால் பட்டயத்தால் விழுவார்கள். இப்படி பாவங்களையும் அவற்றுக்கான தண்டனைகளையும் அடுக்கிச் சொன்னாலும் இடையே நல்லதொரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் என்னிடத்தில், அதாவது தேவனிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. சகோதரரே, நாம் விக்கிரகங்களைச் செய்வதுமில்லை. சமாரியா போல தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணுவதும் இல்லை. ஆனால் ஒன்று செய்கிறோம். ஆறாம் வசனத்தில் சொன்னபடி நாம் பல சமயங்களில் தேவன் தரும் நல்ல மேய்ச்சலாகிய ஆசீர்வாதங்களால் திருப்தியடைகிறோம். திருப்தியான பின்பு நம் இருதயங்களில் பெருமை முளைக்கிறது.
அந்த சுய திருப்தியாலும் பெருமையாலும் தேவனை மறந்து விடுகிறோம். அந்நிய தெய்வத்தை வணங்காவிட்டாலும் நம்முடைய தேவனை மறந்து போவது பாவம்தானே? ஆறு நாட்களும் ஓடி ஓடி உழைத்து பெரும் பொருளீட்டிய செல்வந்தன் ஏழாம் நாளில் தேவனைத் தேடி ஆலயம் போவதில்லை. விழுந்து விழுந்து படித்து நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவன் தேவனை மறந்து நண்பர்களுடன் களியாட்டம் போடுகிறான். தன் பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் பொருள் ஈட்டுகிறார்கள் என்ற மகிழ்ச்சியில் திளைக்கும் தாய் நாள் முழுவதும் தொலைக்காட்சியில் தொடர் சித்திரங்களை பார்க்கிறாளே அன்றி திருமறை கற்கவோ சோம்பல் முறிக்கிறாள். இந்த வரிசையில் நாமும் இருக்கிறோமா? மேட்டுமையால் தேவனை மறக்காதிருப்போம். ஆசீர்வாதம் நல்லது, ஆனால் அது ஆண்டவரை மறக்கச் செய்யாதிருக்கும் வரைதான். தீர்மானம்: எத்தனை ஆசீர்வாதங்களைப் பெற்றாலும் அவற்றை நன்றியோடு ஏற்றுக்கொள்வேன். பெருமை கொள்ள மாட்டேன். ஜெபம். தேவனே, மகிழ்ச்சியைத் தாரும். ஆனால் மனமேட்டிமை வேண்டாம். உம்மை மறவாத மனம் தாரும். ஆமேன்.